கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நெய்யப்பம் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு சாஸ்பேனில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லம் கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ரவை, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே வடிகட்டி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துடுங்க. ரவை இந்த வெள்ளைக்கரைசல்லே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு திறந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், ரவையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் பொடியாக கட் பண்ண தேங்காவை வறுத்து சேர்த்துக்கங்க. நெய் மதத்தோட நல்லா சுவையாக அருமையாக இருக்கும். மாவு கரெக்டாக இந்த டெக்சரில் தான் இருக்கணும். இப்போ சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காம கலந்தெடுத்த மாவை இது மாதிரி சூடான எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்து ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நீங்கள் 3 4 கூட ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக சட்டுனே வேலை முடிஞ்சிடும். அதிக எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் பணியாரக்கல்ல கூட கொஞ்சம் நெய் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த நெய்யப்பம் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு ஒரு தடவை செய்து பாருங்கள். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக அருமையாக ரொம்ப சுவையாக இருக்கும். எள்ளு நெய்யில் வறுத்த தேங்காவோட சூப்பரான அருமையான ஸ்நாக்காகவும் நீங்கள் இதை பரிமாறலாம். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.